கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 7வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிற போது வேதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டார். இங்கே நாம் வேதத்தை வாசித்து பார்க்கிற போது அருமையான ஒரு காரியத்தை இங்கே நாம் அறிந்து கொள்ள முடியும். 1 சாமுவேலின் புஸ்தகம் 7வது அதிகாரத்தில் ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வெளிப்பட்ட விதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயத்திற்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அவர்கள் தேவ சமூகத்திலே கூடி தேவனுடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்தினதை நாம் வாசித்து பார்க்க முடியும். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களை நேசிக்கிறவர் தான். தம்முடைய ஜனங்கள் நடுவிலே அவர் அற்புதங்களை செய்கிறவர் தான். ஆனாலும் சில தருணங்களில தேவனுடைய ஜனங்கள் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிற போது தேவன் சில பாடுகளுக்கும் சிறையிருப்புகளுக்கும் ஆண்டவர் ஒப்பு கொடுத்து விடுகிறார். இதை போலத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த ஏலியினுடைய நாட்களில அவர்கள் அநேக பாவங்களை செய்து கர்த்தரை விட்டு விலகி போயிருந்ததுனால ஆண்டவர் பெலிஸ்தியருடைய கைகளிலே இவர்களை ஒப்பு கொடுத்து விட்டார். பல வருடங்கள் இவர்கள் பெலிஸ்தியருடைய அடிமைத்தனத்திற்குள்ளாக இருந்து அவர்கள் பல வேதனைகளையும் இக்கட்டுகளையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இந்த பெலிஸ்தியருடைய அடிமைத்தனம் இஸ்ரவேலின் மேல் வருகிறதற்கு ஆசாரியன் ஒரு காரணமாக இருக்கிறார். அதோடு கூட கர்த்தருக்கு ஆராதனை செய்கிற எல்லா மனிதர்களும் கூட அதற்கு ஒரு காரணமாக இருக்கிறாங்க. தேவ ஜனங்கள் தேவனுடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் மீறி நடக்கிற போதுதான் ஆண்டவர் சில பாடுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் உட்படுத்துகிறார். அவர்கள் கர்த்தருடைய வழிகளில திரும்ப உத்தமமாக நடக்கிற போது அவருடைய வியாகுலங்களையும் பாடுகளையும் ஆண்டவர் மாற்றி விடுகிறார். வேதத்தின் பல பகுதிகளிலும் நீங்கள் பார்க்கிற போது தேவ ஜனங்கள் தேவனுக்கு விரோதமான பாவம் செய்கிற போது மட்டும்தான் சில உபத்திரவங்களை கர்த்தர் அவர்களுக்கு அனுமதிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். உதாரணமாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரங்களையெல்லாம் நீங்க வாசித்து பார்க்கிற போது வேதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. மோவாபின் ராஜாவாகிய பாலாக் பிலேயாமை அவன் கூலி கொடுத்து அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். இந்த இடத்துல இந்த பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி தான் வருகிறான். ஆனால் கர்த்தர் அதற்கு அனுமதி கொடுக்காததுனால இந்த பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்து விட்டு போகிறான். அப்ப பாருங்க, தேவன் இந்த பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமா இல்லாததுனால சபிக்க வேண்டும் என்று சொல்லி வந்த மனிதன் அவர்களை ஆசீர்வதித்து விட்டு போகிறான். ஆனால் இந்த பிலேயாமினுடைய தந்திரமான ஆலோசனையினால இஸ்ரவேல் ஜனங்கள் வேசித்தன பாவத்திற்கு உட்பட்ட போது அங்கே தேவ கோபாக்கினை இறங்கி அவர்களை அழித்து போட்டதை நாம் பார்க்கிறோம். அப்போ மற்ற மனிதர்கள் சபிக்கிறதற்கு தேவன் இடம் கொடுக்கல. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த போது பாவத்தை பொறுத்து கொள்ளாத கர்த்தரே சில வாதைகளுக்கும் பலவீனங்களுக்கும் அழிவுகளுக்கும் ஆண்டவர் ஒப்பு கொடுத்து விடுகிறார். அப்ப நம்முடைய தேவன் பரிசுத்தத்தை விரும்புகிறவர், பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறவர், பரிசுத்தத்தின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர். அவருடைய ஜனங்கள் அவருடைய கட்டளைக்கு மீறி நடக்கலை அப்படின்னா என்னைக்கும் அவருடைய ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் தான். எப்பொழுதும் அவருடைய ஜனங்கள் அவருக்குள்ள களி கூற முடியும். மற்ற உலகத்தின் ஜனங்கள் எல்லாரை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, கனம் பண்ணப்பட்டவர்களாக வாழ முடியும். ஆகவே கர்த்தருடைய கட்டளையின்படி நம்ம நடக்கிறது அவசியமாக இருக்கிறது. இங்கே சாமுவேலின் நாட்களிலும் கூட ஜனங்கள் தேவனுடைய கட்டளைக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து நடக்காததுனால ஆண்டவர் பெலிஸ்தரின் கைகளிலே அவர்களை ஒப்பு கொடுத்து விடுகிறார். மறுபடியும் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை நினைவு கூர்ந்து அவங்க சந்தோஷத்தோடு கூட ஒரு ஜெயத்தை கொண்டாடுகிறார்கள். இம்மட்டும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபனேசர் என்கிற பெயரை இட்டு அந்த இடத்துல அவங்க மிகுந்த சந்தோஷப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் இழந்து போன இந்த சந்தோஷமும் இவர்கள் இழந்து போன இந்த ஜெயமும் இவர்களுக்கு திரும்ப வருகிறதற்கு காரணம் என்ன? எப்படி இந்த ஜனங்கள் தங்களுடைய சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் திரும்ப பெற்றுக்கொண்டார்கள்? இதே 1 சாமுவேலின் புஸ்தகம் 7வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கிற போது 14வது வசனம் இப்படி சொல்கிறது: பெலிஸ்தியர் இஸ்ரவேல் கையிலிருந்து பிடித்திருந்த எக்ரோன் துவக்கி காத் மட்டுமுள்ள பட்டணங்களும் இஸ்ரவேலுக்கு திரும்ப கிடைத்தது என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு ஜெயத்தையும் ஆண்டவர் தந்திருக்கிறார். அங்கே தேவ ஜனங்கள் சந்தோஷப்படுகிறதற்கும் ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். இழந்து போன சில பட்டணங்களையும் கூட அவர்கள் திரும்ப பெற்றுக்கொண்டதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் இழந்து போன சில பட்டணங்களையும் அவர்கள் திருப்பி கொண்டார்கள். இழந்து போன சில பட்டணங்களும் இவர்களுக்கு திரும்ப கிடைத்ததாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கும் தருகிறதற்கு போதுமானவராக இருக்கிறார். இந்த ஜனங்கள் இதற்காக என்ன செய்கிறாங்க பாருங்க. பெலிஸ்தீரின் மேல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயம் தம்முடைய ஜனங்களுக்கு உண்டாகிறதற்கு இந்த ஜனங்கள் என்ன செய்கிறாங்க? வேதத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது 1 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 7வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனம் இப்படி சொல்லியிருக்கிறது. அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தோரத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தீருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார் என்றார். இங்கே சாமுவேலின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ஆலோசனை வருகிறது. பெலிஸ்தீருடைய அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்கள், இந்த பெலிஸ்தியர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கையை பெட்டியை பிடித்து வைத்திருக்கிறாங்க.
கர்த்தரை நினைத்து இஸ்ரவேல் ஜனங்கள் புலம்பிக் கொண்டிருந்தார்கள் என்று இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னா, பாகாலை பின்பற்றுகிற ஜனங்களும் இஸ்ரவேலுக்குள்ளே இருக்கிறார்கள், கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிற ஜனங்களும் இஸ்ரவேலுக்குள்ளே இருக்கிறாங்க. கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிற ஜனங்களுக்காகத்தான் தேவனுடைய வார்த்தை சாமுவேல் மூலமாக வருகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் நடுவிலிருந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்றிவிட்டால் பெலிஸ்தருடைய கையிலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்குவார் என்று சாமுவேல் சொல்லுகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு மனிதன் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறானோ, கர்த்தரை நினைத்து கர்த்தருடைய வழிகளின்படி என்னால் நடக்க முடியவில்லையே, அல்லது என் குடும்பம் கர்த்தருடைய வழிகளில் நடக்கவில்லையே, என் பிள்ளைகள் கர்த்தருடைய வழிகளில் நடக்கவில்லையே, கர்த்தரை விட்டு தூரம் போய்விட்டார்களே, ஆண்டவர் அவர்களை திருப்பி கொண்டு வர மாட்டாரா என்று எந்த ஒரு மனிதன் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறானோ அந்த மனிதனுக்காக கர்த்தர் இறங்குகிறார். அப்படிப்பட்ட ஜனங்களுக்காக கர்த்தர் இரக்கம் செய்து ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். எந்த பிள்ளைகளுக்காக, எந்த குடும்பத்திற்காக அவர்கள் அழுகிறார்களோ அதே குடும்பத்தை ஆண்டவர் தனக்கு சாட்சியாக மாற்றுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு கூட்டம் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறது, ஒரு கூட்டம் ஆண்டவரை விட்டு தூரமாய் போய் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைமையில தான் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு உதவி செய்து அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்கிறார். சாமுவேல் இப்படி சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புகிறது உண்டானால் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உடனே இந்த ஜனங்கள் ஆயத்தப்பட்டு முழு இருதயத்தோடு கூட கர்த்தரிடத்தில் திரும்புகிறாங்க. இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெயம் உண்டாகிறது, ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. இழந்த பட்டணங்களை திருப்பி கொள்ளுகிறாங்க. அதற்கு முன்பாக தேவ ஜனங்கள் செய்த காரியம், தங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களாக இருக்கிறார்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறதும் அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு பெலிஸ்தியரை போல சில பொல்லாத ஆவிகள் நமக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கலாம். சில சூழ்நிலைமைகள் உங்களால எதிர்த்து நிற்க முடியாதபடி அந்த சூழ்நிலைமைகளின் நடுவில் இன்றைக்கு நீங்கள் வேதனையோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் இந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து உங்களை விடுதலையாக்க வேண்டுமா? பெலிஸ்தியர்களைப் போல சில பொல்லாத ஆவிகள் உங்களுக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிறதா? நீங்கள் விரும்புகிற விடுதலையும் விரும்புகிற சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாதபடி இன்றைக்கு வேதனையோடு கண்ணீரோடு கூட நீங்கள் இருக்கிறீர்களா? முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல திரும்புங்க. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இருதயத்தில் ஏதோ ஒரு இடத்தை ஆண்டவருக்கு கொடுப்பதை அவர் விரும்பவில்லை. இந்த முழு இருதயமும் ஆண்டவரிடத்தில் திரும்ப வேண்டும். முழு இருதயத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறணும். அதை தான் தேவன் விரும்புகிறார். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் ஒரு விடுதலையை தருவார். அவருடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் ஒரு அற்புதம் நடக்கும். முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்தில் திரும்புகிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஏன் இந்த முழு இருதயத்தோடு நாம் ஆண்டவரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்? முழு இருதயத்தோடு ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்தால்தான் அந்த காரியத்தை உண்மையாக நேர்த்தியாக செய்ய முடியும். ஏதோ ஒரு காரியத்தை குறித்த ஒரு பாரம் இல்லை, ஏதோ ஒரு காரியத்தை குறித்த அக்கறை இல்லை, அல்லது அதில் ஒரு ஆர்வம் இல்லை அப்படின்னா முழு இருதயத்தோடு அந்த காரியத்தை நம்ம செய்ய முடியாது. எந்த ஒரு காரியத்தை செய்கிறதாக இருந்தாலும் ஆர்வத்தோடு, உற்சாகத்தோடு, சந்தோஷத்தோடு, மன நிறைவோடு நம்ம செய்யணும்னா நம்முடைய முழு இருதயமும் அந்த காரியத்தை விரும்ப வேண்டும். முழு இருதயமும் அந்த காரியத்தில் உற்சாகப்படணும். அப்போந்தான் அந்த காரியத்தை நாம் நேர்த்தியாக செம்மையாக செய்ய முடியும். இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க அவரை பின்பற்றுகிறதாக இருந்தால், அவரிடத்தில் திரும்புகிறதாக இருந்தால் முழு இருதயத்தோடு திரும்புங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு கூட்டம் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறது, ஒரு கூட்டம் ஆண்டவரை விட்டு தூரமாய் போயிருக்கிறது. இந்த ரெண்டு ஜனங்களின் நடுவில் நிற்கிற சாமுவேல் சொல்லுகிறார், கர்த்தரை பின்பற்றுகிறதாக இருந்தால், கர்த்தரிடத்தில் திரும்புகிறதாக இருந்தால் முழு இருதயத்தோடு கூட திரும்புங்க. முழு இருதயத்தோடு கூட திரும்பினால்தான் பெலிஸ்தீரின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும் என்று சொல்லுகிறார். முழு இருதயத்தோடு திரும்பினால்தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கணவன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறார், மனைவிக்கு தெய்வ பயம் இல்லை. அல்லது மனைவி இயேசுவை பின்பற்றுகிறார்கள், கணவன் இயேசு கிறிஸ்துவை நேசிக்காத நிலைமையில் இருக்கிறார். ஒருவேளை பெற்றோர் ஆண்டவருக்கு பயந்து நடந்தாலும் பிள்ளைகள் தேவனை விட்டு தூரமாய் போயிருக்கிறார்கள். இதுதான் அன்றைக்கு இருந்த இஸ்ரவேலினுடைய நிலைமையாக இருந்தது. ஒரு கூட்டம் ஆண்டவரை நினைத்து புலம்புகிறது, ஒரு கூட்டம் ஆண்டவரை மறுதலித்து போகிறது. இந்த நிலைமையில தான் சாமுவேல் சொல்லுகிறார், முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும் ஒரு கணவன், மனைவி, பிள்ளைகள், மருமக்கள்மார், பேரப்பிள்ளைகள், குடும்பம் முழுவதும் தேவ சமூகத்தில் முழு இருதயத்தோடு கூட திரும்புகிறதற்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஒருவேளை உங்களுடைய வீட்டிலே தேவ பக்தி உள்ள மனிதர்கள் இருந்தால் அந்த தேவ பக்தியுள்ள மனிதர்களுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படியுங்கள். அந்த தேவ மனிதருடைய ஆலோசனையின்படி செய்கிறதற்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய முடியும். முழு இருதயத்தோடு கூட இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்த போதுதான் ஆண்டவர் ஒரு ஜெயத்தை தந்தார். ஒரே குடும்பத்தில் இருக்கிறாங்க, ஆனால் ஒரே குடும்பத்தில் இருக்கிற இந்த தேவ பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு மனம் இல்லை. முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்தில் திரும்புகிற அந்த அனுபவங்கள் இல்லாத நிலைமையில் இருக்கிறது. இதனால தான் அநேக நேரங்களில் ஆண்டவருடைய அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தாமதிக்கிறது. இங்கே வேத வசனத்தில் நம்ம வாசிக்கிற போது இப்படி வாசிக்கிறோம் பாருங்க, முழு இருதயத்தோடு உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் திரும்புங்கள் என்கிற ஒரு வார்த்தையை சாமுவேல் சொல்லுகிறார். இதுதான் அந்த மனிதர்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறதற்கு ஒரு காரணமாக இருந்தது. இன்றைக்கு முழு இருதயத்தோடு நாம் ஆண்டவரிடத்தில் திரும்புகிறோமா? அல்லது நம்முடைய வீட்டில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் முழு இருதயத்தோடு இயேசுவை நேசிக்கிறவர்களாக இருக்கிறார்களா?
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த மனிதன் இயேசுவை நேசிக்கவில்லையோ, எந்த மனிதன் இயேசுவுக்கு கீழ்ப்படியவில்லையோ, அந்த மனிதன் மூலமாகத்தான் அந்த குடும்பத்திலே பிரச்சனை வரும். அந்த மனிதன் மூலமாகத்தான் அந்த குடும்பத்தில் போராட்டம் வரும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், முழு இருதயத்தோடு என்னிடத்துல திரும்புங்க. பாதி ஜனங்கள் கர்த்தரை நினைத்து புலம்புகிறார்கள், பாதி ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரமாக போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தேவனால் அவங்களுக்கு அற்புதம் செய்ய முடியாது. பெலிஸ்தீரில் மேல் ஒரு ஜெயத்தை தர முடியாது. இழந்து போன பட்டணங்களை திரும்ப தர முடியாது. இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப தர முடியாது. இப்போ கர்த்தர் சொல்கிறார், நீங்க அத்தனை பேரும் முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்துல திரும்புங்க. முழு இருதயத்தோடு தேவ சமூகத்தில் திரும்புங்க. ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறார், ஒரு மனிதன் துன்மார்க்கனாக இருக்கிறார். அந்த குடும்பத்தில் ஆண்டவர் எப்படி அற்புதம் செய்ய முடியும்? அந்த குடும்பத்தில் எப்படி ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும்? இன்றைக்கு எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பங்கள் நன்றாக ஆண்டவரை அறிந்திருக்கிறார்கள். இயேசுவை பற்றி தெரியும், வேதத்தை பற்றி தெரியும், ஜெபத்தை பற்றி தெரியும், ஆவிக்குரிய அனுபவங்கள் அவங்களுக்கு தெரியும். ஆனால் முழு இருதயத்தோடு தேவ சமூகத்தில் திரும்பலை. ஏதோ ஒரு இடத்துல உலகத்திற்கு அவர்கள் இடம் கொடுக்கிறார்கள். ஏதோ தங்களுடைய இருதயத்தில் ஒரு பாதி இடத்துல உலகத்திற்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க, பாவத்துக்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க. இதனால தான் உண்மையாய் ஆண்டவரிடத்தில் அன்பு கூற முடியலை, உண்மையாய் ஆண்டவரை ஆராதிக்க முடியலை, கர்த்தரும் அவர்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியவில்லை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். புறஜாதிகள் கிறிஸ்தவ ஜனங்களை, தேவ பிள்ளைகளை குற்றப்படுத்துகிற அளவில் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கை இருக்கிறது. காரணம் என்ன? இயேசு அவர்களுக்கு இறங்கி அற்புதத்தை செய்ய முடியவில்லை. அவர்கள் முழு இருதயத்தோடு ஆண்டவரிடத்தில் திரும்புகிற போது நிச்சயமாய் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். முதலாவது காரியம், முழு இருதயத்தோடு தேவனிடத்தில் திரும்பினாங்க. இரண்டாவது, கர்த்தருக்கு பிரியமில்லாத விக்கிரகங்களை எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு அவர்கள் அகற்றினார்கள். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அதை உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கள் அகற்றுகிற போது, உங்கள் சிந்தனைகளை விட்டு அகற்றுகிற போது, உங்கள் தொழிலை விட்டு அகற்றுகிற போது தேவன் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். உங்களுடைய குடும்பத்தில் கர்த்தருக்கு பிரியமில்லாத என்ன காரியங்கள் இருந்தாலும், உங்களுடைய வீட்டில் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்தால் அவைகளை உங்களை விட்டு அகற்றி விடுங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், இங்கே அநேக இஸ்ரவேல் ஜனங்களில் பெரும்பாலானவர்கள் அஸ்தரோத்தையும் பாகால்களையும் பின்பற்றுகிறவர்களாக மாறிவிட்டார்கள். பாருங்க, சில ஆண்டுகள் உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இல்லை. சில ஆண்டுகள் தேவ பிரசன்னத்தை அவங்க உணர முடியலை. சில ஆண்டுகள் தேவ மகிமை அவங்க பார்க்க முடியலை. அவர்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி தேவனை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுதும் தேவ பிரசன்னத்தில் நிறைந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவ பிரசன்னத்தை இழந்துவிட்டால், கர்த்தரோடு கூட பேசுகிற அனுபவத்தை இழந்துவிட்டால், ஆண்டவரை நேசிக்கிற அனுபவத்தை இழந்துவிட்டால், இயேசுவை பின்பற்றுகிற அனுபவத்தை இழந்துவிட்டால் நீங்கள் கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்க முடியாது. ஆண்டவரை விட்டு தூரமாகத்தான் போக வேண்டும். ஒருவேளை பெயருக்காக நீங்க தேவ சமூகத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்கலாம், கையில பைபிள் இருக்கலாம், வேதத்தை வாசிக்கலாம், ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ள போகலாம்.
ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய இருதயம் தேவனை விட்டு தூரமாகத்தான் இருக்கும். அதனால ஒவ்வொரு ஆராதனையிலும் தேவ பிள்ளைகள் தேவ பிரசன்னத்தை உணர வேண்டியது அவசியம். ஒவ்வொரு ஜெபத்திலும் தேவ பிரசன்னத்தை உணரணும். குடும்பங்களிலே கூடி ஜெபிக்கிற போது தேவ பிரசன்னத்தை உணரணும். தனிப்பட்ட விதத்தில் முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் போது தேவ பிரசன்னத்தை உணரணும். அந்த தேவ மகிமை, தேவ பிரசன்னம் தான் உங்களை கிறிஸ்துவுக்குள் நிலைநிறுத்துகிறது, உங்களை கிறிஸ்துவுக்குள் காத்து கொள்ளுகிறது. தேவ மகிமை, தேவ பிரசன்னத்தை இழந்தவர்கள் விக்கிரகங்களை தேடி போயிட்டாங்க. ஆனால் கர்த்தருடைய பிரசன்னத்தை விரும்பினவர்கள், கர்த்தருடைய பிரசன்னத்தை எதிர்பார்த்தவர்கள் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டே இருந்தாங்க. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சமூகத்தை விட்டு, அவருடைய பிரசன்னத்தை விட்டு எங்கும் நீங்க போகக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவ பிரசன்னத்தை இழந்தார்களே, அதனால தான் விக்கிரக ஆராதனை உள்ளே வந்தது. தேவனுடைய பிரசன்னத்தை, தேவனோடு கூட இருக்கிற தொடர்பை அவர்கள் துண்டித்து கொண்டார்கள். அதனால விக்கிரகங்கள் உள்ளே வந்து விட்டது. சாமுவேல் சொல்லுகிறார், அவைகளை உங்களை விட்டு அகற்றுங்கள், அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியாதபடி தடையாக இருக்கிறது. உலகமாகிய அஸ்தரோத் உங்களுக்குள்ளாக இருக்கிறதா? பாவமாகிய பெலிஸ்தியருடைய கிரியைகள் உங்களுக்குள்ளாக இருக்கிறதா? இவைகள் தான் தேவனுடைய அற்புதத்தை தடை செய்கிறது. அவைகளை உங்களை விட்டு அகற்றுங்கள். கர்த்தரை நினைத்து நீங்கள் புலம்புங்கள். தேவ பிரசன்னத்தை நினைத்து அழுங்கள். நீங்கள் இழந்து போன தேவ பிரசன்னம், இழந்து போன தேவ மகிமை, இழந்து போன தேவனுடைய வல்லமை, இழந்து போன அந்த ஆவிக்குரிய அனுபவங்கள் திரும்ப எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அழ வேண்டும். தேவ சமூகத்திலே ஜெபிக்கணும். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவர் பிரகாசிக்கும்படிக்கு செய்வார். ஒரு சிறு கூட்டம் கர்த்தரை நினைத்து புலம்பினார்கள். அவர்களின் நிமித்தம் ஆண்டவர் அந்த ஜனங்களை அத்தனை பேரையும் மனம் திரும்புதலுக்குள்ளாக கொண்டு வந்து ஒரு ஜெயத்தை தேவன் தந்தார். உங்க வாழ்க்கையிலும் அப்படி ஆண்டவர் செய்வார். உங்க குடும்பத்திலும் ஆண்டவர் அப்படி செய்வார். நீங்க கர்த்தருக்கு பயந்து நடக்கிறீங்களா? கர்த்தரை நினைத்து நீங்கள் அழுகிறீர்களா? உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் திறப்பில் நிற்கிறீர்களா? குடும்பத்திற்காக நீங்க திறப்பில் நிற்கிறீங்களா? நீங்க தைரியமாயிருங்க. உங்க குடும்பத்திற்கு நிச்சயமாய் ஆண்டவர் ஒரு ஜெயத்தை தருவார். நல்ல எபனேசராய் உதவி செய்கிறவராக, உங்களை நடத்துகிற தேவனாக அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுவார். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர்களை விட்டு அவர்கள் விலக்கினார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத விக்கிரகம் ஏன் உள்ளே வந்தது? எப்படி உள்ளே வந்தது? தேவ பிரசன்னத்தை அவர்கள் உணராம போனதுனால, தேவ சமூகத்தை விட்டு தூரமாய் போனதுனால விக்கிரகத்தை பின்பற்றும்படி தேவன் அவர்களை ஒப்பு கொடுத்து விட்டார். இதனாலதான் அவருடைய வாழ்க்கையிலே பாதிப்புகள், தீமைகள் வந்தது. இப்பொழுது சாமுவேல் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை உங்களை விட்டு அகற்றி விடுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தேவன் உங்களுடைய இருதயத்தில் பேசுகிற காரியம் என்ன? எந்த காரியம் உங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாரோ அந்த காரியத்தை விட்டு விடுங்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் வெளியே வருகிற போது தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது ஒரு காரியத்தை பார்க்க முடியும். கர்த்தருக்கே ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த ஜனங்கள் அப்படியே தண்ணீர் கொண்டு வந்து பலிபீடத்தில் ஊற்றி அவர்கள் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ண ஆரம்பித்து விட்டார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனை துதிக்கிற போது, கர்த்தரை ஆராதிக்கிற போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அந்த பெலிஸ்திய ஆவிகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. சில சத்துருக்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. சில பலவீன ஆவிகள், சில கடன் பிரச்சனைகள், சில நெருக்கங்கள், வியாதிகள் உங்களை மேற்கொள்ளாதபடி ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண வேண்டுமானால் நீங்கள் அவரை சரியாய் ஆராதிக்க வேண்டும்.
நன்றாக அவரை ஆராதியுங்கள். ஆவியோடு ஆராதிங்க, உண்மையோடு ஆராதிங்க, பலத்த சத்தத்தோடு அவரை ஆராதிங்க, முழு பலத்தோடு முழு ஆத்துமாவோடு அவரிடத்தில் ஆராதனை செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்புகள் மாறும். உங்க குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த ஜனங்கள் கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடு திரும்பி கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களெல்லாம் அகற்றி இப்பொழுது தங்களுடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக்கி அவருக்கு ஆராதனை செய்தார்கள். அந்த ஆராதனையினுடைய முடிவு என்ன? கர்த்தர் அந்த இடத்துல இறங்கி வந்தார், சத்துருக்களை முறியடித்தார், அந்த பெலிஸ்தியர்களை கர்த்தர் கலங்க பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜெயம் உண்டாயிற்று, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சந்தோஷம் உண்டாயிற்று. பெலிஸ்தியர்கள் பிடித்திருந்த பட்டணங்கள் எல்லாம் இவர்களுக்கு திரும்ப கிடைத்தது. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, சத்துருவினால் உங்களுடைய கையிலிருந்து பறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். நன்மைகள் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கும். சரீரத்தில் சுகம் திரும்ப கிடைக்கும். உங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தருவார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய ஆராதனை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? ஆதியிலே ஆராதித்தது போல ஆராதிக்கிறோமா? அன்பு கூர்ந்து ஆராதிக்கிறோமா? முழு பலத்தோடு ஆராதிக்கிறோமா? ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிறோமா? சாமுவேலோடு கூட சேர்ந்திருந்த ஜனங்கள் உண்மையாக ஆராதனை செய்தாங்க. அதனால தான் கர்த்தர் இறங்கி வந்து யுத்தம் செய்தார். அப்போ உண்மையான ஆராதனைக்கு ஒரு அடையாளத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர் இறங்கி வந்து அவர் யுத்தம் பண்ணி உங்களுக்கு உதவி செய்து சந்தோஷத்தை உங்களுக்கு தந்து இழந்து போனதை திரும்ப உங்களுக்கு தருவார். அதுதான் உண்மையான ஆராதனையினுடைய ரகசியம். அப்படி ஆராதித்து பாருங்கள். வார்த்தைகளை விசுவாசித்து ஆராதிங்க. வேதத்தில் எழுதியிருக்கிறதை விசுவாசித்து ஆராதிங்க. இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு நேராக திருப்புவோம். தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படுவதாக. நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். சாமுவேலை கொண்டு அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட கர்த்தர் பேசினீர். அவர்கள் தங்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கினார்கள். பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள். கர்த்தருக்கே ஆராதனை செய்தார்கள். ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தீர். ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் தந்தீர். இழந்து போனதை திரும்ப தந்தீர். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. வசனத்தை கேட்ட தம்முடைய பிள்ளைகள் யாவரையும் பலப்படுத்தும். அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் பூரணமாய் கிடைக்கட்டும். எதிரடையாய் காணப்படுகிற எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றும். ஆசீர்வதி, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.